எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? I am gmsamy vj from the YouTube channel. I am the live of this moment. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள். Hello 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 hi hello, how are you? So today நானும் நீங்களும் அப்படிங்கிற டாபிக் எடுத்து வந்திருக்கேன். பைபிளில் ஒருத்தர் வரல, அதனால் நானே நின்று பொதுவாக நின்று பேச போகிறேன். இப்போது வாட்டர் மெலன் ஸ்டார்னு அப்படின்னு சொல்லி பிக் பாஸில் வந்து வந்திருக்காங்க. நடிப்பு அரக்கன் நடிப்பு அப்படிங்கிறது என்ன மை நடிப்பு அரக்கன் நீ. அவன் ஒரே செவ்வில் ஒரு அரக்க அரக்க விட்டுவிட்டு பப்ளிக்கில் நீங்கள் தான் வளர்த்து விட்டது, இந்த சோசியல் மீடியா தான் வளர்த்து விட்ருக்கீங்க அவன் வேறு. அதாவது எப்படின்னா, நல்ல கண்டென்ட்டாக நல்ல கருத்து வீடியோ நீங்கள் லைக் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, பட் இந்த மாதிரி கேவலமான ஒரு ஜென்மத்தை நீங்கள் வளர்த்து விட்ருக்கீங்க பார்த்தீங்களா? தமிழ்நாட்டின் சினிமா கிடைத்த சாபக்கேடு. எம்ஜிஆர், எம்ஆர் ராதா, நடிகர், அதுக்கப்புறம் நம்பியார், இப்படி கலைத்துறையில் ஏகப்பட்ட நல்ல ஜாம்பவான்கள், ரஜினி, கமல், விஜய், அஜித், இப்படி சூப்பர் சூப்பராக இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் மத்தியில் கஷ்டப்பட்டு வந்த சூரியவே எதிர்த்து பேசியிருக்காரு இந்த வாட்டர் மெலன். அவருக்கு ஒரு இன்டர்வியூ அவனே சொல்கிறான், பச்சையாகவே சொல்கிறான், நான் வந்து யூடியூபர் கிடையாது, இன்ஸ்டாவில் ஃபேமஸ், இன்ஸ்டா ஃபேமஸ் அப்படிங்க. என்ன இன்ஸ்டா ஃபேமஸ்? நான் இது வரைக்கும் நீ பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு, நீங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கம் போனது கூட கிடையாது அப்படின்னு நீ கமெண்ட் பண்ணுவீங்க. ஆமாம், அந்த மாதிரி பட்டு கேவலமாக இருக்குது அவன் வீடியோ. ஆனால் சிரிப்பு வருது, சத்தியமாக அது சிரிப்பு வருது. பட் ஆனால் அந்த சிரிப்பதற்காக மட்டுமே ஒருத்தர் ஃபேம் ஆகிறார் அப்படின்னா, அந்த சினிமாக்காண்டியே உழைச்சி கொண்டு அந்த கோடம்பாக்கம் வீதியிலையும் வடபழனி வாசல்லையும் சினிமாவினுடைய அந்த வெறிக்காக சினிமாவுக்காண்டியே போராடிட்டு இருக்கிற அந்த எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வடபழனியில் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா, தனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிராதா அப்படி சொல்லி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரியான ஆட்களை நீங்கள் வந்து வளர்த்து விடுறதுனால பப்ளிக் ஃபிகராக அவர் ஆகிறது மட்டும் இல்லாமல், இப்போ வந்து வாங்கம்மா வாங்கம்மா நிறைய பதிமூணு பேர் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காரு, thank you thank you thank you. Then welcome to உங்களை இதுக்கு முன்னே கம் ஒன் ஒரு நிமிஷம் எல்லோரும் போயிடாதீங்க. கமாண்ட் எனக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன கமாண்ட்ஸ் அப்படின்னு நான் வந்து பார்க்க, சேட் எனக்கு ஆஃப் ஆகிருக்கா, என்னாச்சு? ஸோ வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரியான ஆட்களுக்காண்டி தான் இந்த சோசியல் மீடியா இயங்குதா அப்படி தான் கேட்க தோணுது. ஸோ ஐயோ, live chat, welcome to live chat member. Hello hello, all messages, hi. So இப்போ எனக்கு எல்லா மெசேஜும் காட்டுது. ஆல் மெசேஜ் அலோ கொடுத்துட்டேன். Nanda hide hide all chat messages spam. Okay, then இப்படி சினிமாவுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்களோட லைஃப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இப்படி சர்வ சாதாரணமாக சோசியல் மீடியாவில் வந்து டக்கு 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 டக்குன்னு ஃபேம் ஆகிறது ஓகே. பட் ஆனால் இங்கே இருக்கிற ஒரு க்ரோத்தை பாருங்கள். ஒருத்தர் சி சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா அவர் வந்து முதல்ல வந்து சினிமாவுக்காக வந்து எஃபெக்ட் போடணும். இதைத்தான் சொல்லியிருப்பார். யார் சொன்னால் உங்களுக்கு கரண்ட்டை வச்சு சொல்லுவோம். ஏங்க அப்படி சொல்லுவார் தெரியுமா? அந்த ஒரு பேர் பேர் கூட மறந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ அந்த ஏங்க கூமாப்பட்டி தங்கராஸ் தங்க தங்கப்பாண்டி ஞாபகத்துக்கு வந்துட்டு, அவர் தன் ஃபேமை யூஸ் பண்ணி உடனே எங்கே போயிட்டார் அப்படின்னா ஜீ தமிழுக்கு போயிட்டார். ஓ, அமெரிக்காவா? Hi, I am from America. யாருடா America? Okay, thank you Gurusamy sir, thank you. Hi, யார்? Gandhi Das Gandhi, hi. Govinda Govinda Govinda, thank you. பண்ண அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ கூமாப்பட்டி தங்கப்பாண்டி வந்து சம்போ மகாதேவா. ஆமாம், சம்போ மகாதேவா தான். நைட்டு போல் எனக்கும் நிறைய பேசணும்னு ஒன்று தோணுது. என் கமா என்னோடய வீடியோவுக்கு லைவுக்கு வந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி. நான் இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு ஒரு அஞ்சு பேராவது என்னை பார்த்துருக்கீங்க, மூணு லைக் கொடுத்துருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. ஆ உமாப்பட்டி தங்கப்பாண்டி வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஜீ தமிழில் வந்து அங்கே வந்து சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து கண்டக்ட் பண்ணாங்க. யூஸ்வலாக சிங்கிள் பசங்க ஷோவே வந்து புதுசு தான். பட் ஆனால் அந்த ஷோவையும் தனக்காக ஒரு பாணியில் அவர் கையாண்டுட்டு இருந்தார். இப்போவும் அந்த ஷோ போய்கிட்டு தான் இருக்குது. தென் அதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரே சொல்கிறாரு, ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மீடியா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஒரு செவுத்துக்குள்ளே நாலு ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வீடியோ பண்ணி ஃபேம் ஆகிறதும், சினிமாவில் வந்து ஆக்டிங் பண்ணி ஒரு இடத்த தக்க வைக்கிறதும் அவ்வளவு ஈஸி கிடையாது. வந்துடலாம், ஃபேம் ஆயிடலாம், வந்து ஒரு சீனில் கூட நடிச்சிடலாம். ஆனால் நீ தொடர்ந்து நடிப்பீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம், என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி தங்கப்பாண்டி சொல்கிறாப்புல. நான் வந்து இப்போ ஆக்டிங்காக ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், ஏங்க இங்கே பாருங்க, என் பின்னாடி ஆர்எம்கே போய் தொங்குதுங்க அப்படின்னு சொல்லி, எங்கள் ஊருக்கு வாங்க, தண்ணி நல்லா இருக்குது, இங்கே பாருங்க தேனாரும் பாலாரும் ஓடுது, இங்கே பாருங்க அமேசான் காடு தோத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஊருக்கு பத்து லட்சத்துக்கு நிதியும் வாங்கி கொடுத்து ஊருக்கு பெருமையும் சேர்த்து தம்பி நல்லா சென்னை சில்க் ஆட்லேருந்து எல்லாத்துக்கும் ஷூட்டிங் போய் இப்போ ஜீ தமிழையும் கலக் கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஃபேமானவங்களுடனையும் தன்னடக்கத்தோடு பேசுகிறவங்களும் இருக்காங்க, தலக்கணத்தோடு பேசுகிற இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருக்காக தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு மீடியாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணால் குருட்டு நம்பிக்கையில் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டா ஸ்ட்ராட்டஜியை வந்து இப்போ வந்து யூடியூப் வந்து உருவாக்கியிருக்கு. ஏன்னா நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய gmsamy vj YouTube channel அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக இன்றைக்கி நேற்றுக்கு உருவாக்கல. என்னோடய சேனல் பேஜை எடுத்து பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம். இப்போ எல்லோரும் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபரை நீங்கள் பிடிச்சிட்டாலே உங்களுக்கு லைவ் கொடுக்குறாங்க. தென் உங்களுக்கு வந்து பெர் டேக்கு த்ரீ வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து த்ரீ மில்லியன் ஈஸியாக கொண்டு வந்துடுறீங்க நிறைய பேர். ஸோ இப்போ வந்து ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாகி போச்சு. நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணாலே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் நான் இருக்கிற போது இந்த மாதிரி கிடையாது. தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்போ வந்து இப்படி கிடையாது. அப்போ வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர். இதுக்கு யூடியூப் வந்து யோசித்து கொண்டு வராங்க. அப்போ தான், அதாவது எப்போனா டிக்டாக் பேன் பண்ண உடனே தான் இந்த ஷார்ட்ஸ் அறிமுகப்படுத்தாங்க. ஷார்ட்ஸை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கும் நானும் இருந்தேன், எனக்கும் இன்வைட் பண்ணியிருந்தேன் போடணும். ஏன்னா டிக்டாக் பேன் பண்ண உடனே யூடியூப் சம்பாதிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தாங்க. என்னடா சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டலாம், இவங்களை எப்படி நம்ம வந்து நல்வழிப்படுத்தலாம், அதாவது அவனுங்க சம்பாதிக்கிறதுக்கு இந்த டிக்டாக் பேன் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்பில் என்னென்ன கொண்டு வரலாம் அப்படிங்கிறத யோசித்து அப்போ தான் கொண்டு வந்தாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த யூடியூப்பில் நைட்டு நேரம் இப்படி உட்காந்து இத்தனை அழகிகள் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்க முடியாது. நானே பார்த்துருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்கள், நைட் நேரம் எத்தனை பேர், எத்தனை லேடிஸ் தான் வேலை வெட்டியை விட்டுட்டு இந்த லைவ் சேட்டில் இருந்து என்னென்ன அக்கிரமம் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒரு சில நல்ல ஆன்மாக்களை விட்டுருங்க, நல்ல கருத்துக்களை பதிவிடுறவங்களையும் விட்டுருங்க.
அதாவது ஆண் பெண்ணும் ரெண்டு பேரையும் சேர்த்தே சொல்கிறேன், ஒரு தவறான விஷயத்துக்கு இந்த மீடியாவை வந்து பயன்படுத்துறதுக்கு இந்த யூடியூப் வந்து இடம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் இந்த பரிதாபங்கள், நக்கல்ஸ், அதுக்கப்புறம் மதன் கௌரி, ஹலோ எவ்ரிவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ வந்து அப்படி தான் இருந்துச்சு. யூடியூப்பில் வந்து ஸ்டே நம்ம ஸ்டே பண்ண முடியுமா, நம்மளால் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ எப்போ வந்து அந்த டிக்டாக் பேன் பண்ணி ஷார்ட்ஸ் உள்ள கொண்டு வந்து எங்கள் கிளாஸ் வேறு எடுத்தாங்க எப்படி வீடியோ போடணும்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மூலியமாகவே கொரோனாவில் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சமையல் வீடியோ ஹைக்குக்கு போயிடுச்சு. ஆமாம், சமையல் வீடியோ மட்டும் இல்லை, ஹாலிடே டைட். சரி ட்ரை பண்ணிடுவோம். எனக்கு ஏதோ ஒரு சம்பவம். Then hello, ah not a question answer. யாரோ கீழே வந்து ஹாய் போட்டிருக்காரு. ஏ யாரு? Four X, thank you, hi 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 hi. Gandhidas Gandhi, thank you for your hand symbol. Then அதாவது என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆ, யூடியூப் யூடியூப்பில் வந்து நான் போடும்போது இருந்ததை விட இப்போ நிறைய பேர் வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சூப்பராக கண்டக்ட் பண்ணி போட்டுருந்தாங்க. நேத்தி கூட பாருங்கள், ஜீ தமிழ் வந்து செம்மையாக ஒரு நிகழ்ச்சியை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த சரிகமபால வந்து யாரெல்லாம் வின்னராக இருந்தாங்களோ அவ்வளோ வின்னரையும் தூக்கி ரீ ரீகேப் பண்ணாங்க. அதாவது ரீகேப்னா என்னது, உங்கள் லாஸ்ட்டு வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி, பா ரன்னர், வின்னர், அதுக்கப்புறம் பாட்டை அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்கலேருந்து எல்லாரையும் கூப்பிட்ருந்தாங்க. ஓகே, ஆனால் எல்லோரும் வந்ததில் எனக்கு பிடிச்ச ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, அதில் ஒரு டெஃப் அதில் என்ன சொல்ல, பார்வை குறைபாடு உள்ள ஒரு நபரை கூப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த அண்ணன் வந்து செமையாக பாடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நாமக்கலோ I think Salem ஏதோ அந்த ஊரில் இருந்து அவர் ஒரு ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்காப்புல. ரூமே காட்டினாங்க. இதோட ஹைலைட் என்ன அப்படின்னா, ஒரு சிங்கரை வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு பத்து பேர் பாடுறாங்க, பத்து பேர் தொடர்ந்து அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச அந்த ஃபாலோயரை கொண்டு வந்து அவங்க கையாலே ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரிகமபாலே ஒரு கண்ணு தெரியாத அந்த அண்ணனை கூட்டிகிட்டு வந்து தன்னோட சிங்கருக்கோட லைவ் பர்ஃபார்மன்ஸை பார்க்க வச்சு அவர் கையால் அவார்டு கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம்னு நான் நினச்சேன். நீங்கள் ஜீ தமிழ்லாம் பார்க்குறீங்களா? ஓகே, ஒரு வேளை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். பார்க்காட்டா அந்த ஜீ தமிழ் எபிசோடை எடுத்து பாருங்கள். சாங்ஸ் பிடிக்காதவங்க, சாங்ஸ் பிடிச்சவங்க சரி, இந்த நிகழ்ச்சியை நான் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு பிடிச்சதை சொன்னேன். ஸோ நான் பார்த்தது தானே சொல்ல முடியும். நீங்களும் எனக்கு புதுசு, நானும் உங்களுக்கு புதுசு. ஸோ நான் என்ன பேச, என்ன டாபிக் இல்லைன்னா நீங்களும் நானும் தான் போட்டிருக்கேன். உங்களை பற்றி நீங்கள் சொல்லலாம். கீழே கமெண்ட்ஸ் வந்து லைவில் ஓடிட்டு தான் இருக்குது. பட் என்னை பற்றி நான் என்ன சொன்னேன், gmsamy vj எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னேன். தென் என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது, ஸ்டார்டிங்கில் வந்து ஹலோ எவ்ரி ஒன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோவில் ஆரம்பித்து நான் எங்கள் ஃபேமிலியோட எங்கள் அம்மாவோட நிறைய சமையல் வீடியோஸ் போட்டு இப்போ என்னோடய செல்லப்பிராணியோட லக்கியோட வீடியோஸையும் எடுத்து போட்டேன். சரி, ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஸ்பாட்லையாவது உங்களை நான் ரீச் பண்ணிட மாட்டேன்னா, ஏதாவது ஒரு இடத்துலையாவது என் சேனல் வந்து ரீச் ஆயிடாதா? ஸோ நானும் ஏதாவது ஒரு இடத்துலையாவது உங்கள்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே ரீச் ஆகிட மாட்டேனா? சினிமாவில் வரணுங்கிறதும் ஒரு கனவு தான், அது ஒரு லட்சியம்னு சொல்லலாம். ஃபஸ்ட் வீடியோவிலே சொல்லிட்டேன். ஸோ அதுக்காண்டி தான் நான் டெய்லியுமே வந்து ஏதாவது ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணி, என்னதான் அது ப்ராக்டிஸ்ன்னு சொல்ல முடியாது, தென் நமக்கு டெய்லியும் வந்து கிடைக்கிற அந்த வீடியோஸை தானே நம்ம கொலாப்ஸாக எடுத்து பண்ணுறோம், வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பண்ணுறோம். தெர ரெகுலர் வீடியோஸை கண்டென்ட்லாம் யோசித்து நான் பண்ணியிருக்கேன். எனக்கு தென் இன்னொரு சேனல் கூட இருக்குது, சோகே எஸ்பிசி யூடியூப் சேனல். அதில் நான் நிறைய கண்டென்ட் யோசித்து நான் வந்து ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். Lakshmanan, welcome Lakshmanan, thank you for coming my live, thank you. Four members like பண்ணியிருக்கீங்க, thank you. தென் இப்படி நம்ம லைவ்க்கு வந்த எல்லோருக்கும் பன்னிரெண்டு மணி ஆனாலும் பகல் போல் நினைத்து என் லைவிற்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். தூக்கம் கண்ணை கட்டினாலும் பல மெம்பர்களிடம் போய் Like button, star button, silver பட்டனுக்கு அமௌண்ட்டை கட்டி ஏமாந்திருந்தாலும் ஏமாறாமல் எனது மாதிரியான நல்ல சேனலுக்கு இதே போல் வந்திருந்தவர்களுக்கும் இனி வர இருக்கிறவருக்கும் ஏமாறாமல் மங்கையிடம் காசு கொடுக்காமல் நல்ல கருத்தை கேளுங்கள் என்று சொல்லிக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, தமிழ்லேயே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதே மாதிரி தான் சொல்கிறேன். எனக்கு சில்வரும் கிடையாது, கோல்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒன்லி ஃபார் மக்கள் நீங்கள் நான். அதான் என் தலைப்பே இன்னைக்கு நீங்களும் நானும் வச்சிட்டேன்.